ஆடி மாதம் சூரிய பயிற்சி பகுதி 2 சந்திக்கிறோம். துலாம் ராசி நேயர்களே, 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரிக்கிறார். உங்கள் வேலைக்கான திறமைகள் இந்த மாதம் அதிகரிக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கும் நினைக்கும் துலாம் ராசி நேயர்களை இந்த மாதம் சிலருக்கு அனுகூலமாக அமைகிறது. வேலையில் மற்றும் குடும்ப வாழ்க்கை சமநிலையில் பராமரித்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்கள் திறமையை மேற்கொண்டு அப்டேட் பண்ணிக்குவீங்க. மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் பல வாய்ப்புகள் அமையும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றி அடைவீர்கள். வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல செய்தி நிச்சயம் தேடி வரும். மனதில் கவலை இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் சுமூகமான முறையில் எல்லா விஷயத்தையும் தெளிவா நீங்க ஃபேஸ் பண்ணி மேல வந்துருவீங்க. விருச்சக ராசி ஆடி மாத சூரிய பயிற்சி பலன் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் ஆன்மீகத்தின் மீது அதீத ஈடுபாடு இருக்கும். மன அமைதிக்கான அதிகம் முயற்சி எடுப்பீர்கள். உங்கள் முன்னேற்றத்துக்கான பல வாய்ப்புகள் அமையும். சில இடத்தில் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வீர்கள். உத்தியோகம், தொழில் உங்கள் வேலை சரியாக திட்டமிட்டு செயல்படுவதே மிக மிக நல்லது. இந்த மாதம் ஆதரவற்றவர்களுக்கு தொண்டு செய்தால் நிச்சயம் பலனடைவீர்கள். என 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் போது தந்தை பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்து தந்தையின் ஆரோக்கியத்தின் மீது சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். திடீர்னு அவருக்கு உடல்நிலை ஒரு சரியில்லாத என்றால் டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம எந்த ஒரு மருந்தையும் கொடுக்காமல் இருப்பதே நல்லது. ஒரு டாக்டர் கிட்ட நீங்க கன்சல்டேட் பண்றது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எவ்வாறு பலன்கள் உள்ளது? தனுசு ராசி இந்த மாதத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. அதே சமயம் தொழில் ரீதியாக சூரிய பகவான் உங்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்வார். ஏன்னா குரு வீடு என்பதனால் இந்த மாதம் பல விதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அடைவீர்கள். அதே சமயம் பல விசித்திரமான சம்பவங்களும் நடைபெறலாம். உங்கள் வாழ்க்கையில் புலப்படாத பல விஷயங்கள் புரிய வரும். இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை தெரியாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த தடவை யார் யார் உங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு நிச்சயம் காட்டி கொடுத்து விடுவார். உங்கள் வேலையில் ஆதாயத்துடன் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்கள் மன அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கடந்த காலத்தை விட இந்த மாதம் ஒரு சிறப்பான பலனை அடையக்கூடும். 8ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் போது சற்று விழிப்புணர்வாக இருந்தால் இந்த நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி நேயர்களே, ஆடி மாதம் இந்த சூரிய பயிற்சி பலன் உங்களுக்கு எவ்வாறு உள்ளது? 7ஆம் இடத்துல வந்திருக்கிறார். மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் காதல், திருமண வாழ்க்கை துணையுடன் அதிகமாக நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். உங்கள் வேலைக்கான திட்டமிட்டு செய்வது, கூட்டு தொழிலில் கவனத்துடன் ஹேண்டில் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. பணியிடத்தில் வேலை பளு சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அல்லது ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு இருக்கலாம். அந்த வேலையை நீங்க முடிச்சு கொடுத்தா ஆகணும் அப்படிங்கிற மேலதிகாரி இருந்தால் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். இந்த மாதத்தில் நீங்கள் மன அமைதிக்காக தியானம் செய்வது, சித்தர் வழிபாடு செய்வது உங்களுக்கு மன அமைதி கொடுக்கும். கும்பராசி நேயர்களே, ஆடி மாத சூரிய பயிற்சிப்படி 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். 6ஆம் இடத்தில் இருப்பதனால குடும்ப பொறுப்புகள் மற்றும் உங்கள் வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் சமநிலையில இருந்து பராமரிச்சீங்கன்னா வெற்றி அடைவீங்க. தொழில் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போக வேண்டி பிரயாணங்கள் அலைச்சலும் இருக்கும். வம்பு வழக்குகள் கவனமாக கையாளுங்க. இந்த மாதம் ஒரு ஆவரேஜான மாதத்தை விட குறைவாக உள்ளது. இறைச்சி உணவுகளை தவிர்ப்பது அவசியமா இருங்க. கும்பராசினியர்கள் இறைச்சி உணவினால் உங்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படலாம். பணியிடத்தில் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து அதற்கேற்ற சூழ்நிலை போல் செயல்படுங்க. கூட இருக்கிற அதிகாரிகளோ சக ஊழியர்களிடத்திலோ நீங்க கோபப்பட்டு பேசிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களை எளிதில் நீங்கள் பகைத்துக் கொள்வீர்கள். மற்றவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை போய்விடும். ஆகையால் 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பதனால கும்பராசிக்கு சற்று கவனத்துடன் எல்லா விஷயத்திலும் நீங்க வெளிப்படுவா செயல்பட்டீங்கன்னா சூரிய பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். தினமும் நீங்கள் சூரிய பகவானை காலையில் நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்வது மிக மிக உத்தமமான பலனை அளிக்கும். 12 ராசியில் நாம் இறுதியாக மீன ராசி வந்துவிட்டோம். ஆடி மாதம் சூரிய பெயர்ச்சி பலன் எவ்வாறு உள்ளது? மீன ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதாவது 5ஆம் இடம் என்பதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் பல பிரச்சனைகள் வந்தாலும் அதை சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. எந்த எதிரியும் உங்ககிட்ட நெருங்க மாட்டாங்க. 5th பிளேஸ்ல சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு ஆற்றலையும் படைப்பாற்றல், திறமை மற்றும் பல்வேறு விதமான உங்களுக்கு ஞானத்தை அவர் போதிப்பார். வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் வெற்றி அடைவீங்க. குழந்தைங்களோட மகிழ்ச்சியா நேரத்தை செலவிடுவீங்க. குடும்பத்தோட அனுசரித்து செல்வீங்க. காதல் விஷயத்தில் சற்று கவனமாக கையாளுங்கள். திருமணம் ஆனவர்கள் உங்கள் வாழ்க்கை துணை அனுசரித்து செல்லவும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக செயல்படுங்கள். 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு அமையும் அல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக ஆதாயமோ சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் அதை சமாளித்துக் கொண்டு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
12 ராசிகள் பற்றி ஆடி மாதம் சூரிய பயிற்சியில் நாம் தெரிந்து கொண்டோம். வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற சூட்சமத்தை நாம் அறிந்து கொண்டால் நிச்சயம் நமது வெற்றி அனுதினமும் நம்முடனே இருக்கும். கோதை ஜோதிட நிலையம் நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோதிட ரத்னா கே விக்னேஸ்வரன் தெரிந்தவரை பலன்கள் உங்க முன்னாடி பணிவன்புடன் சமர்ப்பிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கும் நேயர்களே, உங்கள் சுய ஜாதகம் எவ்வாறு உள்ளது அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக துல்லியமான முறையில் உங்களுக்கு பலன்கள் கூறப்படும். கோதை ஜோதிட நிலையம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண், ஜாதகம், திருமண பொருத்தம், பிரசன்னம் பார்க்க விரும்பும் நேயர்களே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். சிறப்பு கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.